கொத்துக்கறி புடலங்காய் போட்டு வாத்து கொத்துக்கறி. புடலங்காய், வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தக்காளி, உப்பு, பொட்டுக்கடலை தூள், கரம் மசாலா தூள்,
ம் இரு இரு இரு.
போட்டு தூள
அது குழம்பு தூள், இது வந்து மல்லித்தூள்.
முதல்ல தான் அவர் கொடையா சேமிச்சிட்டாரு.
நான் கொஞ்சமாக உப்புண்ணா இந்த
ம்
நீங்கள் தண்ணி தூக்கி கீழே ஊற்றிட்டீங்க.
கறிக்கு,
நான் வந்து கை கால் கழுவாம.
கொஞ்சமாக கரம் மசாலா,
ஆமாம் சார்.
கரம் மசாலா கொஞ்சம் தானே.
மஞ்சள் தூள்.
ஆமாம்,
நெக்ஸ்ட்டு
ஆமாம்,
பொடிசாக கட் பண்ண வெங்காயம்,
யாரை போய் வெங்காயன்ற
நீ ஏன்னா துடிக்கிறா?
கொஞ்சமாக மல்லித்தழை, கருவேப்பிலை. இதை வந்து உருண்டை பிடிக்கிறோம்ல, அந்த உருண்டை உடையாமல் இருக்கிறதுக்கு பொட்டுக்கடலை மாவு. நீ கடிப்பியா?
சிமெண்ட் கொஞ்சம் சேர்த்து சொல்றியா? ம்
காட்டுக்கு தள்ள வெட்ட காட்டுக்கு நாம் போக ஓடுறோம் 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 குடம் எடுக்க போகிறோம்.
ஏன்னா மறுபடியும் வேலை வந்துச்சா?
வருது
என்ன மறுபடியும்
பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் எங்கே இருக்கு?
ம், அது நல்லா டைட்டாக இருக்கணும்லண்ணா.
ஏன்
மழையில் வேறு கொஞ்சம் மல்லி புதினாலாம் கொஞ்சம் நனைஞ்சிடுச்சுல்ல, அந்த தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கனால கொஞ்சம் மாவு நிறையா போடுறோம்.
அதனால நிறைய மாவு போடுறேன்.
மாஸ்டர் கையால் பேசாதீங்க, ஹைஜீனிக்காக பண்ணுங்க.
கிராமத்தில் ஹைஜீனிக்கா இது வராது.
இப்படி தள்ளன வந்துடும்.
ஏ வர வர ரொம்ப பெருசாகுது. நோ, உடையக்கூடாது.
ஓடியாது ஓடியாது. அதெல்லாம் வேணாம். அப்படி குச்சி வச்சு அப்படி குத்துற ஓடிந்து போச்சு.
வேலை விட்டாலே வெளியே வருது.
இந்த வேறு அழகாக வந்து போச்சு.
அது வந்துச்சா
என்னங்க அவர் விளையாண்டுட்டு இருக்காரு?
எத்தனை என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது.
ரவுண்டு கரெக்டாக வந்துச்சா? அதை வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி பெருச்சு வச்சா வெட்டு.
பேச்சு பேச்சு
அது உள்ளக்க வைக்கிறாரு இல்லை அவரு.
எங்கே நான் வைக்கிறது?
இதோ அந்த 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 மேலே வை, அந்த மரத்து மேலே.
இதை வச்சு நான்
மரத்து மேலே தொங்க விடும், அப்போ தான் கீழே விழுவாங்க இருக்கும் இல்லையா?
ஆமாம், காய் வேகும் போது லூஸ் ஆகும்ல.
அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு டேய் காயிலும் தண்ணி விடுமா?
ஆமாம்,
ம்
ம் அப்போ லூஸ் ஆகிடும் இல்லையா?
அப்போ லூஸ் ஆகும்ல. அப்போ இந்த அளவுக்கு டைட்டாக வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். கறி வேகும் போது கரெக்டாக வந்துடும்.
யாரு லூசு?
இந்த மாதிரி யார் கரெக்டாக பண்ணுவா?
நான் பண்ணுங்க.
நல்லா டைட்டாக இருக்கணும்னா, லூஸாக இருந்து வெறும்
ம் ஓகே.
வந்துட்டு
பொடலங்காய் மட்டும் இருந்துச்சுன்னா நீ தான் பொறுப்பு.
வந்து கொடு.
அண்ணா ஆ சாகரண்ணா மொத்த குழம்பு நான் சாப்பிட்டு வர்றேன்.
மொத்த குழம்பும் மொத்த குழம்பும் கசக்கு நான் பாவக்காயில் போட்டேன். அப்போ நாங்கள்ல
உங்களுக்கு அங்கே வெள்ளை எலும்பு வெட்டி வச்சிருக்க மாதிரி
பிடிங்க, எதுக்கு எல்லையை ஊற்றிக்கிட்டு சோம்பு
அங்கேருந்து வருதா?
பெருஞ்சிருக்கும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய்,
செக்கு என்ன எப்படி பொங்குறது பற்றியோ
அதான் வெடிக்குது.
கறி அப்படிதான் இருக்கு.
அது உருண்டை பிடிச்சிருக்கேன்.
போடு. நல்லா வெங்காயம் அருமையாக வதங்கிச்சு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்ண்ணா.
காரமில்லா பச்சை மிளகாய்.
அப்படியாண்ணா?
ம்
இப்போ நான் எனக்கு ஒன்று சாப்பிட்டு காட்டுறேன்.
ஒரு மிளகாய் முழுசா தூக்கலாம். இது இது காரம் கிடையாது.
ம் தக்காளிண்ணா,
ம்
கஞ்சிண்ணா?
கஞ்சி தெரியாத உனக்கு?
ஆ, எங்கே இருக்குண்ணா?
ஓ, வெள்ளைக்காரன் புள்ளையாட்டு இருக்குமா?
ம் ம்
ஐயோ ஐயோ, பழைய சோறாவது தெரியுமா?
இல்லை, எங்கே இருக்குன்னு
அதுவும் தெரியாதா?
வச்சு வச்சிருக்கேன், எங்கேண்ணா இருக்குன்னு?
சோறு வடிச்சு சோத்துல தண்ணி ஊற்றி சாப்பிட்றதுடா.
அதுதான் குழம்பு வைக்கிறோம்.
மல்லித்தூள் பாண்டு
போடுங்கள் போடுங்க.
போடுங்கள் போடுங்கள்.
கரம் மசாலா. கரம் மசாலாண்ணா,
ம் ஏன் இது சாங்கு மசாலான்னு சொல்லிட்டு போயேன்.
சாங்கு மசாலாவா?
வீட்டு குழம்பு தூள்,
ஓகே.
என்னன்னு
ம்
தனி மிளகாத்தூள்ண்ணா,
வீட்டில் என்ன க்ளோஸ் மாட்டின செய்கிறாங்க? இந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் பண்ணுற மாதிரி தான் பண்ணிக்கிறோம்.
தலையில்
என்ன என்ன இது?
மல்லித்தூள் தனியாக இல்லை, மல்லித்தூள் எல்லாம் ஒன்றா தான் சேருது.
தனியாத்தூள்ண்ணா, என்ன உப்புண்ணா, தேவைன்னா அப்புறம் பார்த்து போட்டுக்கலாம்.
ம் போடு உப்பு. ம் லைட்டரை தண்ணி ஊற்று.
இது அடுப்பு வச்சு விட்டுருவாங்க.
ஜீரகத்தூள்ண்ணா
குமைன் சீட்ஸா?
ம்
பவுடர்.
என்னதுண்ணா அது?
ம் குமன் சீஸ்.
குமைன் சீட்.
அந்த இதில்
அண்ணா இந்த தக்காளி இந்த மசாலாலாம் போட்டோம்ல, எல்லாம் நல்லா கொதித்து
ஆமாம்.
அந்த பையன் எங்க கவர் ஒன்று
அதுலேருந்து தண்ணியெல்லாம் வெளில வந்துடுச்சு.
ம்
இந்த மாதிரி எல்லாம் வந்துடுச்சுன்னா பச்சை வாசம் போயிடுச்சுன்னு அர்த்தம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ நீங்கள் யாராவது வீட்டில் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸு புடலங்காவும் இப்போ பாவக்காயும் அது மாதிரி பெரிய சைஸில் எடுத்து நீங்கள் ஸ்டஃப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
அதான் சாப்பிட்டே போகலாமா இல்லையா?
போடுறோம்.
ஒவ்வொன்றாக எடுத்து போடவும்.
ஒரு புடலங்காய், ஒரு பாவக்காய்,
என்ன செய்யல? ஒரு புடலங்க, ஒரு பா
ஒரு புடலங்காய், ஒரு பாவக்காய்
புடலங்க உனக்கு, பாவக்காய் எனக்கு.
பாவக்காய் தான் எனக்கு வேணும்.
பாவக்காய் எனக்கு, புடலங்க உனக்கு.
மட்டும் நம்ம உள்ளே அமுக்கி விட்டால் போதும், அதுக்கு மேலே கிண்ட வேண்டாம். புடலங்காய் புடலங்காய் பத்தாமல் பாவக்காய் போட்டோம். இப்போ மீதி இருக்கிறத நம்ம உருண்டையாக பிடிச்சி போட்டுக்கிறோம்.
என்ன உள்ளே போக மாட்டேங்குதே,
இது வந்து ரொம்ப அதிகமாகலாம் கிண்டக்கூடாதுண்ணா, மெதுவாக இந்த
மெதுவாக கிண்டுமா.
உருண்டை உடைஞ்சிட போகுது.
காய்ங்க வரைக்கும். ஆ உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குண்ணா, அதனால் உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம்.
நான் யார்கிட்ட போகிறேன்? ஒரு வழியில் நீ வச்சிருக்க.
என்ன மொத்தமாக ஜாங்கலையில் தான் இருக்குது, எங்களுக்கெல்லாம் இல்லையா?
எல்லாருக்கும் இருக்கு.
ம்
சாங்கு வச்சு குழம்பு நீங்கள் பார்த்துருமா எப்படி இருக்குன்னு? பாவக்காய் செம டேஸ்ட்டில் வரும்னு நினைக்கிறேன்.
ம் வேறு வேறு.
எப்படி இருக்கு பார்த்துடலாமா? ம் உண்மை நல்லா வந்துச்சு. கேகே ஃபுட் ட்ராவல் சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.